கொல்லிமலையில் கருங்காலி மாலை அமோக விற்பனை. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் கருங்காலி மாலை அமோகமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கருங்காலி மாலையானது நன்றாக வைரம் பாய்ந்த மரம் கொண்டு செதுக்கி மணிகளாக செய்து நூத்தி எட்டு மணிகளை கொண்டு மாலையாக செய்யப்படுகிறது. கருங்காலி மாலை கதிர்வீச்சுகளை ஈர்த்து சேமிக்கும் தன்மை கொண்டது. ஆகையால் நம்முடைய அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் போக்கி நேர்மறை எண்ணங்களை நம்முள் செலுத்தக்கூடிய தன்மை நிறைந்தது. இந்த கருங்காலி மாலைகளை அப்பகுதியில் உள்ள சத்யராஜ் என்பவரின் குடும்பத்தினர் பொதுமக்கள் பயன்பெற வேண்டி பரம்பரை பரம்பரையாக இத்தொழில் செய்து வருகின்றனர்.
இங்கேருந்து காற்று கரை பண்ணுறது பில்லி சூனி ஏவல் இதுன்னு ஒட்டாதுங்க. நீங்கள் நினச்ச காரியத்தை ஜெயிக்கணுங்கய்யா. இது நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம்லாம் நடக்குங்க. கருங்காலி மாலைங்கிறது இந்த மாதிரி. இது நம்ம கொல்லிமலையில் நம்ம கடை வச்சுருக்கோங்க, அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி. இது ஒரிஜினலுங்கய்யா.
அப்பா, எல்லாமே இங்கே ரெடி பண்ணுறீங்களா?
இது வந்து கருங்காலி வாராகி அம்மனுங்கய்யா. இது பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே பாருங்கள். இது வந்து பச்சை குண்டுமணின்னு சொல்லுவாங்க. இது பச்சை குண்டுமணி. இது வந்து இது நம்ம பூஜை ரூமில் வச்சா லட்சுமி கடாச்சாரங்கய்யா. இது வந்து வந்து கருங்காலி, கருங்காலிங்கிறது காத்துக்கார் பண்ணுறது பில்லி சூனி ஏவல் இது வந்து ஒட்டாதீங்க. செங்காலி, செங்காலிங்கிறது செல்வங்களை வந்து சேருங்கய்யா. ஏர் சிங்கு, ஏர் சிங்குங்கிறது வாழ்க்கையில் ஒரு ஒரு படியாக இருந்தாங்க ஏர் சிங்கு. பேய் மிரட்டி, பேய் மிரட்டிங்கிறது கெட்ட கெட்ட கனவு, கெட்ட சாத்தான் எதுவும் உங்கள் வீட்டுக்கு வந்துடக்கூடாது. சேர்ந்தாடும் பாவை, பாவங்கள் தோஷங்கள் கழிவுங்கய்யா. இந்த மாதிரி நீங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கலாம், இல்லை வீட்டு வாசப்படியில் கட்டிக்கலாங்கய்யா. நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகும்போது தொட்டு தொட்டு கும்பிட்டு போனால் போதுங்க, நீங்கள் நினச்ச காரியத்தை ஜெயிக்கலாங்கய்யா.